சரி, ஆணவ இந்த ஆணவ படுகொலை சட்டம் இயற்ற வேணும்னு சொல்லிட்டு முதலமைச்சரை சந்திச்சு கோரிக்கை விடுத்துட்டு வெளியே வந்து நீங்க தொடர்பா பத்திரிகையாளர் சந்திச்சீங்க. ஆனா முதலமைச்சர் எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணது என்னை உடல்நலம் உடல்நலம் விசாரித்தார் மட்டும்தான் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சட்டம் வலியுறுத்தினாங்க, அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் கூட தெரிவிக்கல. இது ஒரு நீங்க ஒரு வலியுறுத்தியும் முதலமைச்சர் அதை ஏற்கலையா என்ன மாதிரியா?
முதலமைச்சரை நீங்கள் நேரில் சந்தித்து வர வர நான் சொல்லிட்டீங்கல்ல, நான் சொல்கிறத கேட்டுங்க, நீங்கள் எழுதிங்க.
இல்ல முதலமைச்சர் வெளி
முதலமைச்சர் வருகிற பொழுது நேரில் சந்தித்து இந்த மாதிரி மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் த திருமாவளவன், சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசங்கள்லாம் வந்து ஆணவ படுகொலை கண்டித்து ஒரு சட்டம் இயற்றணும்னு கோரிக்கை சொன்னாங்க. அதை பற்றி நீங்கள் இது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை, அதை சொல்லிட்டு போங்கன்னு கேளுங்க.
நீங்களே கேட்கலாமே சார். இப்ப எக்ஸ் தளத்துல அவர் என்னன்னா உடல்நலம் மட்டும்தான் விசாரிச்சாங்கன்னு பதிவு செய்யறாரு.
நான் சொல்லிட்டேங்க ப்ரெஸ்ஸில். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம், தெரியுதா?
எங்களுக்கு என்ன நோக்கம் இல்ல, நீங்க ஏதாவது நோக்கம் கற்பிக்காதீங்க.
ப்ளீஸ் சொல்கிறத கேட்டுங்க, ப்ளீஸ் சொல்கிறத கேட்டுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
முதல்ல நீங்கள் திமுக மேலே சாயம் சொல்கிறதுக்கு ஆயிரம் கேள்வி என்ன கேட்கலாம். நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ரொம்ப இளைஞர், நல்லா சிறந்த நிருபராக நீங்கள் வரணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். முதலமைச்சரை பார்த்தோம், சந்தித்தோம், வெளியிலேருந்து சொல்லிட்டோம். முதலமைச்சரை பார்த்தோம், சந்தித்து சொல்லியிருக்கிறோம், அவர் பரிசீலிப்பதாக சொன்னால் சொல்லிட்டோம். அதுக்கு பிறகு அவர் ஏன் சொல்லலைன்னு நாம் கேட்க முடியுமா? நீங்கள் கேளுங்க பத்திரிகையில்.